அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய அருளால் இப்பொழுது நாம் படிக்கவிருக்கின்ற கிதாபின் பெயர் உம்தத்துஸ் ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்பதாகும். இதிலே நாம் பாடமாக படிக்கவிருக்கின்ற பாடம் கிதாபுல் பை என்ற இந்த பாடமாகும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட பாடமாகும். இந்த கிதாபுல் பைஇல இருநூத்தி பதினோராவது பாடமாக நாம் பார்க்கவிருப்பது இரண்டாம் பகுதி பாபுல் வதிஅத்தி, அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட பொருளை பாதுகாக்குதல் என்பதை பற்றியுள்ள இந்த பிரிவிலே அதை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். இதே இந்த தலைப்பிலோ சென்ற இருநூத்தி பத்தாவது பாடத்தில் பார்த்தோம் சில பகுதிகளை. மிச்சமுள்ள அதிகமான பகுதிகள் இருக்குது, முக்கால் பகுதி. அதை நாம் இருநூத்தி பதினா இது இருநூத்தி பதினோராவது பாடத்தில் இரண்டாம் பகுதி என்று அதை நாம் பிரித்திருக்கிறோம். வல்லோன் அல்லாஹ் சரியாக விளங்குவதற்கும் அதன் வழி நடக்கவும் அல்லாஹ் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பார்க்கலாம் இப்ப பாபுல் வதிஅத்தி, அமானிதமாக வைக்கப்படக்கூடிய அந்த வஸ்துவினுடைய வஸ்துக்களுடைய அமானிதத்தை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். அமானிதமாக ஒப்படைக்கப்படக்கூடிய அந்த வஸ்துவினுடைய பிரிவு. இப்போ இதனுடைய முன் சுருக்கமாக இந்த பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை இதை நாம் சென்ற பாடத்திலும் வைத்திருந்தோம், இந்த பாடத்திலும் அதே முன் சுருக்கத்தை வைத்திருக்கிறோம். ஆனாலும் இதல்லாமல் சில செய்திகளையும் நாம் சொல்கிறோம். அமானிதமாக பொருளை வைக்கணும்னா அவர் அந்த வியாபாரம் செய்வதற்கு தகுதியாக, கொடுக்கல் வாங்குதல் வியாபாரம் செய்வதற்கு தகுதியான மனிதர் தான். அது மாதிரி வியாபாரம் யார் இடத்துல அமானிதத்தை பொருளை வைக்கிறாரோ அவரும் வியாபாரம் செய்வதற்கு தகுதியானவராக இருக்கணும், ரெண்டு பேரும். ஏன்னா முவத்தி முவத்த அமானிதமாக பொருளை ஒப்படைப்பவரும் அதை ஒப்படைக்கப்பட்ட அதை வாங்குபவரும் ரெண்டு பேர்களுமே வியாபாரம் செய்வதற்கு தகுதியுள்ளவராக இருக்க வேண்டும் என்பதை அதே தலைப்பாக நாம் வைத்தாலும் இந்த பாடத்தினுடைய முன் சுருக்கமாக சில விஷயத்தை இதிலே நான் உங்களுக்கு உங்களிடத்திலே பேச விரும்புகிறேன். அதாவது அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட பொருளை பாதுகாப்பதை விட்டும் ஒருவர் இயலாமல் ஆகிவிட்டால் அப்போ அவர் என்ன செய்யக்கூடாது? அவரால் பாதுகாக்க முடியாது. இயலாமல் ஆகிவிட்டாங்கிறது என்ன, அவரால் பாதுகாக்க முடியாது. அமானிதமாக உள்ள பொருளை எல்லாம் பாதா அதை அவர் அவர் வா அவர் அந்த பொருளை வாங்கினால் அமானிதமாக ஒரு பொருளை தந்து வைக்க விரும்புகிறாரு அவரிடத்துல, ஆனால் அவர் சொல்கிறாரு என்னாலலாம் பாதுகாக்க முடியாது, அந்த அளவுக்குலாம் கெப்பாசிட்டியான ஆள் இல்லைன்னு சொல்லி என்ன செய்யணும், அவர் உண்மையிலேயே அவரால் பாதுகாக்க முடியாட்டி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சரி, ஏன்னா இவர் அவர் மீதே அவருக்கு நம்பிக்கை இல்லை, அந்த சக்தி இருக்குது, ஆனாலும் கடைசி வரை நம்ம இதை வந்து பாதுகாக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்துல பயப்படுறாரு என்றால் அது மக்ரூஹுன்னு சொல்றார். அந்த மாதிரி ஆட்களுக்கு மக்ரூஹு, அந்த பொருளை கைப்பற்றுதல். இப்படி ரெண்டாவது நிலவுள். மூணாவது நிலை, சரியான நம்பிக்கை இருந்துச்சு, உரிய முறையில் பாதுகாக்கக்கூடிய வலிமையும் ஆற்றலும் அவருக்கு இருக்குதுன்னு சொல்லி தன்னை நம்புகிறார். இது மூணாவது மனிதர். இவர் கண்டிப்பாக அந்த அமானிதத்தை பாதுகாக்குதல் அவசியம் உரிய முறையிலே என்பதை பற்றியும் பேசுகிறார். இப்போ அமானித பொருளை வாங்கியவர் இப்போ வேற ஏதாவது பிரச்சனை, வயது முதிர்வோ அல்லது வேற பக்கம் வேற ஏதாவது நாட்டிற்கோ அல்லது வேறு ஊருக்கு போகக்கூடிய நிர்பந்தம் என்று சொன்னால் இப்போ என்ன செய்கிறது? ஹாக்கிம் இடத்துல அதை ஒப்படைப்பார். அந்த ஊருடைய நாட்டாமை இடத்துல, அல்லது அந்த ஊர் அல்லது நம்பிக்கைக்குரிய அவர் நாட்டாம இவர் கிடைக்காட்டி நம்பிக்கைக்குரிய இன்னொரு ஒரு இடத்துல அதை ஒப்படைப்பார். இதுதான் இதனுடைய சொல்லப்படக்கூடிய விதிகள், சட்டங்கள். திடீரென அவர் அமானித பொருளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கும்போது திடீரென ஒஃபாத்தாகிட்டா, திடீரென ஒஃபா ஒஃபாத்தாகிவிட்டால் அது வந்து பிரச்சனை இல்லை. அப்போ அமானிதமாக வா பாதுகாப்பவர் அவருக்கு உயிர் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா கடைசி நேரத்தை யார்ட்டையா வசியத் பண்ணி என்ன செஞ்சிடணும், கொடுத்துட்டு ஒப்படைச்சிட்டு அவர் நம்பிக்கை இடத்தை ஒப்படைச்சிடணும். சரி, இது ஒரு சூழல். அது அல்லாமல் திடீரென ஒரு ஆபத்து, அந்த புயலோ வெள்ளமோ ஏற்பட்டு அமானிதம பொருள் இவரிடத்துல இருக்குது, அது அழிஞ்சிருச்சு. அல்லது தீ ஏற்பட்டுச்சு பக்கத்து வீட்டில், பெரிய தீ, ஏன்னா அந்த நாட்டில் யுத்தம் வந்துச்சு, வேற இடத்துக்கு குண்டை போட்டான், எல்லாம் அழிஞ்சிருச்சு, பஸ்மமாயிருச்சு அப்படின்னா அந்த பொருளுக்கு, ஏன்னா அந்த பொருளுக்கு இவர் எப்படி லாமினாக ஆகுவார்? லாமினாக ஆக மாட்டார். இது அவரை மீறி செயல். ஏன்னா அது மாதிரி அந்த அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட பொருளை அந்த அந்த அதற்குரியவர் மாலிக் பொறுப்புதாரி அவரிடத்துல எப்போ தேடினாலும் அப்போ எப்போ ரிட்டர்ன் பண்ண, அதாவது ஒப்படைச்சிரு எனக்கு தேவைன்னு சொன்னாலும் உடனே அவருக்கு திருப்பி அதை கொடுத்துடணும். அதில் எந்த விதமான குறையும் வைக்கக்கூடாது. ஏன்னா தேவையில்லாமல் தாமதப்படுத்துறது, அல்லது அமானிதம் பொருளை யார் தந்தானோ அவர் அல்லாத வேற ஒரு இடத்துல அதை கொடுக்கறது, அது மாதிரி அந்த அமானித பொருளோட தான் பொருளை கலக்கிறது, அமானித தான் பொருளை கலந்த கலந்த விஷயம் அமானிதமாக ஒப்படைத்தவருக்கு தெரியாது. அது மாதிரி அந்த அமானிதமான பொருளை இவனும் பயன்படுத்தினார், அல்லது அமானித பொருளை பாதுகாக்க வேண்டிய முறையில் இவர் பாதுகாக்கலை, ஏனாதானான்னு இருந்தார். ஏன்னா அல்லது பாதுகாக்கக்கூடிய முறையில் என்ன செஞ்சார், அதை வந்து பாதுகாத்தார். அந்த உரியவர் மாலிக் சொன்னார், இன்ன அமைப்பில் பாதுகாருங்கள் அப்படின்னு சொன்னார். அந்த முறையில் அவர் என்ன செஞ்சார், பாதுகாக்கலை. அந்த மாதிரி ஒரு பொடுபோக்காக இருந்தார், முறையாக பாதுகாக்கலை, அவர் சொன்ன முறையில் பாதுகாக்கலை என்று சொன்னால் இந்த நிலைகளிலெல்லாம் யார் பொறுப்புதாரினா அமானிதத்தை வாங்கியவர் தான் பொறுப்பாக ஆகுவார் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி கடைசியில் என்ன சொல்கிறாங்க, அமானிதத்தை கேன்சல் பண்ணது முறித்தலும் ரெண்டு பேர்களுக்கு இருக்குது, அமானிதம் வைத்தவருக்கும் வாங்கியவருக்கும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆக இது போன்ற நிலைகளை நாம் பார்க்கவிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அதன் வழி நடக்க அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நல் அருள் பாலிப்பானாக. இப்பொழுது நாம் பாடத்திற்குள் பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை பார்த்து விட்டோம். பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக இந்த கல்வி சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். ரகீப் பேங்க் அக்கௌண்ட்ஸ் நம் நம்பர் தரப்பட்டுள்ளன. ஸ்கேன் செய்து பணம் அனுப்பி அனுப்பும் வசதியும் இந்த கியூஆர் ஸ்கேன் கோடும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. தாராளமாக கொடுக்கும் இதையும் படைத்தவர்கள் உங்களுடைய நன்கொடைகளை கொடுத்து எங்களுக்கு உதவுமாறு அன்போடு வேண்டுகிறோம். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம் என்ற இலக்கணத்தில் நாம் பயணிப்போம். இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். அல்லாஹு தஆலாவுடைய கல்வி பயணத்தை இலகுவாக ஆக்கி கொடுப்பானாக. ஆமீன். ஒமன் அஜஸ அன் ஹிஃப்லில் வதீஅதி, அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட பொருளை பாதுகாப்பதை விட்டும் யார் இயலாமையில் ஆகுவாரோ, ஹரும அலைஹி, அவரின் மீது ஹராமாக ஆகிவிடும், குபூலுஹா, அந்த ஹராமான பொருளை, அந்த அமானிதமான பொருளை ஏற்றுக்கொள்ளுதல் என்ன செஞ்சாரும் ஹராமாக ஆகும். ஏன்னா அவரால் முடியாதுன்னு தெரியுது அவருக்கு, அதை ஏற்றுக்கொள்ளுதல் ஹராம். ஒயின் கதர வலம் யசிக் பி அமானதி நப்சிஹி, ஒயின் கதர அவர் சக்தி பெற்றிருந்தார் அமானித பொருளை பாதுகாப்பதற்கு, ஆனால் வலம் யசிக் அவர் நம்பிக்கை கொள்ளவில்லை, பி அமானதி நப்சிஹி அவர் அந்த அமானித பொருளை தா தா தானாகவே தன்னுடைய நப்சை கொண்டே பாதுகாப்பு, தன்னுடைய நப்சிலே தானாகவே பாதுகாப்பதை கொண்டு நம்பி உறுதி கொள்ளாவிட்டால், உறுதி கொள்ளாத இருக்கும் நிலையில அமானித பொருளை சக்தி பாதுகாப்பதற்கு சக்தி பெற்றிருந்தால், வஹாஃப இன்னும் அவர் பயப்படுகிறார், அஞ்சுகிறார், யஹூன மற்றவர் ஏமாற்றி விடுவார், மோசடி செய்துவார் என்பதை அஞ்சுகிறார். பிறரால் அவர் ஏமாற்றப்படுவார், மோசடி செய்யப்படுவார், மற்றவர் தன்னை ஏமாற்றுவார் என்பதை அவர் அறிந்தால் கூறிக லஹு அவருக்கு, இப்படிப்பட்ட மனிதருக்கு மக்ரூஹாக வெறுக்கத்தக்கப்பட வெறுக்கத்தக்கப்பட்ட காரியமாக ஆக்கப்படும் அஹ்துஹா, இப்படிப்பட்ட ம மனிதருக்கு வெறுக்கப்படக்கூடியதாக ஆக்கப்படும் அஹ்துஹா, அந்த அமானித பொருளை பாதுகாப்பதற்காக வேண்டி கைப்பற்றுதல், வாங்குதல், அமானிதத்தை கொடுப்பவரிடமிருந்து வாங்குதல், அது வெறு வெறு மக்ரூஹா ஆக்கப்படும், வெறுக்கத்தக்கப்பட்ட க செயலாக அதை ஆக்கப்படும். ஃபஇன் வசிக உஸ்துஹிப்ப, இப்பொழுது அவர் நம்பிக்கை கொண்டால், உறுதி கொண்டால் நம்மால் அந்த அமானித பொருளை பாதுகாக்க முடியும் என்று முவத்தா அமானித பொருளை வாங்கியவர் உறுதி கொண்டால் உஸ்துஹிப்ப, இப்ப அந்த அமானிதத்தை கைப்பற்றுதல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். சும்ம யல்ஸமுஹுல் அல் ஹிஃப்து ஃபீ ஹிர்ஸி மிஸ்லிஹா, பிறகு யல்ஸமுஹு அந்த அமானித பொருளை கைப்பற்றியவருக்கு முவத்தஅக்கு அல் ஹிஃப்து பாதுகாப்புதல் அவசியம், ஃபீ ஹிர்ஸி மிஸ்லிஹா அந்த அமானித பொருளை போன்றதை பாதுகாக்க, அது போன்ற அந்த இடத்தில் அந்த பாதுகாக்கக்கூடிய முறையிலே அதை பாதுகாத்தல் அவருக்கு அவசியம். எதை தங்கமாக இருந்தால் அதை என்ன செய்யணும், பேங்க் லாக்கரில் வைக்கணும், அல்லது தன்னுடைய வீட்டில் என்ன செய்யணும், இரும்பு பெட்டியில் வைக்கணும், பாதுகாக்கக்கூடிய முறையில். ஹிர்ஸுக்கு அதான் அர்த்தம். இன் அராத சஃபர, ஆ அவர் பயணம் செய்வதை நாடினால் அமானிதமாக வாங்கியவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மதிக்கா ம- மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யப்படும் பொழுதோ அமானித பொருளுக்கு வாங்கி பல நபர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வாழும் காலத்தில் அமானிதமாக பொருட்களை கொடுத்திருந்தார்கள். அந்த பொருட்களை திருப்பி ஒப்படைக்க முடியாத ஒரு சூழல். ஏன்னா அவங்க பயணம் மறைவாக இருந்துச்சு, தெரியக்கூடாது. அதனால அந்த பொருளை வாங்கிய பொருளையெல்லாம் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் ஒப்படைத்து விட்டு நான் சென்றதற்கு பிறகு நீங்கள் இந்த பொருளை உரியவரிடம் ஒப்படையுங்கள் என்று சொன்னார். ஹதீஸ் பிரபலமான ஹதீஸ். ஃபைன் அராத சஃபர, வெளியூருக்கு பயணம் பயணிக்க நாடினார், பயணப்படுவதற்கு நாடினார். அவ் ஹாஃபல் மௌத்த, மௌத்தை அவர் பயந்தார். ஃபயர் ஃபல் யருத்தஹா, அந்த அமானித பொருளை அவர் ஒப்படைப்பது இலா சாஹிபிஹா, முடிந்தால் அந்த கொடுத்தவரிடத்திலேயே அந்த அந்த அமானித பொருளுக்கு உரியவரிடம், அமானித பொருளுடைய சாஹிப் இருக்கிறார அவரிடம் அதை ஒப்படைக்க வேண்டும். ஃபஇல்லம் யஜிதுஹு, அவர் இல்லை, அவரை பெற்றுக்கொள்ளாவிட்டால், அமானிதன் தந்த மனிதரை பெற்றுக்கொள்ளாவிட்டால் அமானிதம் வாங்கியவர் லம் யஜிது ரிஃபாயில், அமானிதத்தை வாங்கியவர், ஹூ அமானிதத்தை கொடுத்தவர், வலா வக்கீலஹு, அந்த அமானிதம் கொடுத்தவருடைய அந்த வக்கீல், அதாவது அவருடைய பொறுப்புதாரி, அவரால் நியமிக்கப்பட்ட வக்கீல், பொறுப்புதாரி, பொறுப்பு சாட்டப்பட்டவரையும் வக்கீலையும் அவர் பெற்றுக்கொள்ளாவிட்டார். இல்லம் எஜிது எஜிதுஹு ஃபை இல்லம் எஜிது வக்கீலஹுன்னு இருக்கும். சல்லமஹா, அந்த அமானித பொருளை அந்த அமானித பொருளை வாங்கி வைத்தவர் ஒப்படைக்க வேண்டும். இலல் ஹாக்கிமே, அந்த ஊரினுடைய நாட்டாமை இடத்துல. ஃபஇன் ஃபுகீத, அந்த நாட்டாமையும் இழக்கப்பட்டால், அப்படின்னா அந்த நாட்டாமையும் அவர் பெறாவிட்டார் பயணிக்கும் பொழுது, ஃபஇலா அமீனின், தனக்கு யார் நம்பிக்கையோ அந்த நம்பிக்கைக்குரியவரிடத்தின் பக்கம் அதை ஒப்படைக்க வேண்டும். அதாவது வஸ் யுஸல்லிமு இலா அமீனின் இருக்கும், ஃபயுஸல்லிமு இலா அமீனின் இருக்கும். ஃபஇல்லம் யஃபஅல், சரி அதுவும் அவரா அவர் அதுவும் அவரால் செய்ய, ஃபஇல்லம் யஃபஅல், இந்த மாதிரி இந்த நிலை, இந்த மூன்று நிலைகளையும் அவர் கையாளாவிட்டால், மூன்று நிலைகளையும் அந்த அமானித பொருளை அவர் ஒப்படைக்காவிட்டால், அது மாதிரி நடந்து கொள்ளாவிட்டால், மூன்று நிலைகளின் பிரகாரம் அவர் நடக்காவிட்டால், ஃபமாத்த, அவர் இறந்து போய்கிட்டார், யாரிடத்திலும் ஒப்படைக்கலை திடீரென, வலம் யூசி பிஹா, அந்த அமானித பொருளை கொண்டு யாரிடத்திலும் வசியத்தும் செய்யலை, இதை வச்சுக்கோங்க, இன்ன என்னிடத்துல தந்து வச்சிருக்கிறாருன்னு சொல்லி நான் இறந்துட்டா இதை அவருக்கு திருப்பி கொடுத்துருக்கேன்னு சொல்லி யாரிடத்திலும் சொல்லவும் இல்லை. அவு சாஃபர பிஹா, அல்லது அந்த அமானித பொருளை கொண்டு இவர் பயணித்தார் வேற ஒரு ஊருக்கு, ஆஹ் யாரிடத்திலையும் கொடுக்கல, லாமீனஹா, இப்போ கடைசி வர இந்த பொருளுக்கு அமானித அமானிதமாக உள்ள பொருளுக்கு அமானிதம் அமானிதமாக பெற்றவர் தான் வாமீனாக பொறுப்புதாரியாக ஆகுவார்.
ஃபைன் ஃபுகித இலா அமீனின் ஃபைன் லம் யஃப்அல் ஃபமாத வலம் யூசி பிஹி வசாஃபர பி. எல்லா ஜும்லா ஷர்த்தியத்துக்கு ஜவாபியத்தான ஜும்லா இதுதான். அடுத்து இல்லா ஐ யமூத ஃபுஜ்அத்தன், ஆ திடீரென மரணித்தாலே தவிர, அவ் இது மாதிரி ஒரு சூழல் மரணித்தா அது அவர் பொறுப்புதாரி ஆக மாட்டார். அவ் யகஅ ஃபில் பலதி நஹ் நஹ்புன் அவ் ஹரீகுன், அதாவது ஒரு ஊரிலே நிகழ்ந்தாலே தவிர, நஹ்புன் அப்படின்னா கொள்ளை கூட்டம், அந்த கொள்ளை அடிக்கப்படுதல், சூறையாடப்படுதல் நிகழ்ந்தாலே தவிர, அதாவது கொள்ளை கூட்டம் வந்து கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டாங்க, இப்படி நிகழ்ந்தாலே தவிர அது அவர் பொறுப்புதாரி ஆக முடியாது. அவ் ஹரீகுன் நெருப்பு பற்றி எரிந்தது, அமானிதமாக வாங்கி அந்த பொருள் அதிலே பொசுங்கியது, நெருப்பு நிகழ்ந்தால்னா நெருப்பு நிகழ்ந்தாலே தவிர, மௌத்து திடீர் என்று நிகழ்ந்தாலே தவிர, அல்லது கொள்ளையர்களுடைய கூட்டம் அது கூட்டு கொள்ளை நடந்தாலே தவிர, இதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவர் தாமீன் ஆக மாட்டார். இதால் இல்ல அல்ல அவர் இந்த மாதிரி சூரத்தில் அவர் என்ன செய்வார்? வலம் யதமக்கன் மின் ஷைஇன் மின் தாலிக, மேலே சொன்ன சொன்னார் இல்லையா, ஊருக்கு வெளியூருக்கு போனால் ஒரு அந்த ஊருடைய நாட்டாம அந்த அந்த அமானித்து அமானிதத்திற்கு உரிய ஒரு இடத்துல அமானித பொருளை தந்தவர் இடத்துல ஒப்படைக்கணும், அவர் பெற்றுக்கொள்ளாவிட்டால் அவருடைய வக்கீல் இடத்துல ஒப்படைக்கணும், அல்லது நாட்டாமை அல்லது தனது நம்பிக்கை. நாலு சூழத் சொன்னார். இதிலிருந்து எந்த ஒன்றிலிருந்து எந்த ஒன்றிலிருந்தும் அவர் சாத்தியமாகாவிட்டால் அவருக்கு, வலம் எத்தமக்கன் அவர் சாத்தியமாக ஆகாவிட்டால் அவருக்கு மின் ஷைஇன் இதால் மேலே சொன்ன இந்த நான்கு நிலைகள், ஃபல் யருத்தஹா இலா சாஹிபா ஃபல்லம் ஃபைல்லம் யஜிதுஹு வலா வக்கீலஹு சல்லமஹா அப்படிங்கிற இந்த நாலு நிலைமைகளுக்கு இதிலிருந்து எதிலையுமே அவர் சாத்தியமாக இருக்கும் நிலையில் இந்த மாதிரி திடீரென மௌத்து, திடீரென கொள்ளை ஏற்பட்டது, இந்த கொள்ளை கூட்டம் வந்து கொள்ளை அடித்து சென்றது, அல்லது நெருப்பு நிகழ்ந்தது, நெருப்பு பற்றி எரிந்தது, இது போன்ற இந்த நிலையிலிருந்து மேலே சொன்ன இந்த நிலையின் பக்கம் நான்கு சூரத்தின் பக்கம் அவருக்கு சாத்தியமாகாவிட்டால் ஃபசாஃபர பிஹா, இப்போ அந்த அமானித பொருளை கொண்டு அவர் பயணித்து வெளியூர் சென்றுவார். இதெல்லாம் வந்து திடீரென நடக்கக்கூடியது. முடிந்தால் என்ன செஞ்சிடணும், பாதுகாப்பதற்காக வேண்டி அக்கம் பக்கத்தில் வேற ஒரு பக்கம் அவர் பயணித்து போகுவார், அங்கே போய் பாதுகாப்பார், பாதுகாத்து அது பிறகு ஒப்படைப்பார். ஏன்னா அந்த நேர அந்த நேரத்தில் அந்த சூரத்து நான்கு சூரத்து கை கை கொடுக்காது. அதாவது அமானியத்திற்கு உரிய இடத்துல ஒப்படைக்கக்கூடிய அவகாசம் அவருக்கு கிடைக்காத, அவருடைய வக்கீல் இடத்துல அல்லது நாட்டாமை இடத்துல அல்லது நம்பிக்கைக்குரிய இடத்துல ஒப்படைப்பது அந்த ஃபுர்சத், அந்த சந்தர்ப்பம் அவருக்கு கிடைக்காது. இப்போ பார்க்கலாம். மாலிக்கு, எப்பொழுது அமானியத்திற்கு பொருளுக்கு உரியவர், அந்த பொருள் மாலிக் எஜமானர் அந்த அமானித பொருளை அமானித அமானிதத்தை பெற்றவரிடமிருந்து தேடினால் எப்பொழுது தேடுவாரோ, ஷர்த்தியத்தான ஜும்லா லசிமஹு, இதுதான் ஜவாபியத்து, அவருக்கு அவசியமாக ஆகும் அர்ரது, அதை திருப்பி கொடுப்பது அமானியத்தை அமானியத்தை வாங்கியவருக்கு அவசியமாக ஆகும். இதை நம்ம பார்த்து விட்டோம்.
பைனஹு வபைனஹா, அவருக்கு மத்தியிலேயும் அமானியத்தை வாங்கியவருக்கு மத்தியிலேயும் அல்லது அமானியத்திற்கு உரியவருக்கு இடையிலேயும் ஒபை ஒபைனஹா அந்த அமானித பொருள்களுக்கு இடையிலேயும் இந்த அமானிதத்தை பெற்றவர் காலியாகுவதை கொண்டு திருப்பி கொடுப்பது, அதை நீங்குவதை கொண்டு அந்த அமானித பொருளை உரியவருக்கு ஒப்படைத்தல் என்பது அவருக்கு அந்த அமானித பொருளை வாங்கியவருக்கு அவசியம். தேடினால், அந்த மாலிக் உரியவர் தேடினால். இது வரைக்கும் சொல்லிட்டார். ஃபைன் அஹர, இப்ப பிற்படுத்தினால், பிலா உதுரின் எந்த காரணம் இல்லாமல் அமானித பொருளை ஒப்படைப்பதை தாமதப்படுத்தினால், அவு அவு தஅஹா அல்லது அந்த அமானி பொருளை அவர் அமா அடமானமாக வைத்தார், கொடுத்தார், வைத்தார், இந்த கைரிஹி அவர் அல்லாத அமானிதத்திற்கு உரியவர் அல்லாத வேறொரு மனிதரிடத்துல அதை ஒப்படைத்தார். பிலா சஃபரின் அவர் வெளியூருக்கு பயணம் சென்று போகாமலேயே உள்ளூர்ல தான் இருக்கிறார். ஒலா வரூரத்தின் எந்த விதமான இடையே அவசிய தேவையும் இல்லாமலேயே அவரிடமுள்ள அமானித பொருளை அமானி உரியவரிடத்துல ஒப்படைக்கிறார். அந்த அமானிதம் உரியர் மாலிக் அல்லாத வேற ஒரு இடத்துல ஒப்படைத்தார். அப்ப இந்த ஷர்த்தித்தான ஜும்லா இவ்வளவு வருது. வலா தரூரத்தின் அவு ஹலதஹா பிமாலி லஹு அவருக்குரிய அந்த பொருளை கொண்டு அந்த அமானித பொருளோடு கலந்தார். அமானிதத்தை பொருளை வாங்கி வைத்தவர். அவ் ஹலத்தவுடைய ஃபாயில் அமானித பொருளை வாங்கி வைத்தவர். ஹா அந்த அமானித பொருளுடன் பிமாலில் அவருக்குரிய பொருளை கொண்டு கலந்தார். அவு லில் மூதிஇ அமானமாக அடமான ஐவன் மீண்டும் அந்த அடமானமாக வைத்தாரே அவருக்குரிய அந்த பொருளோ அவருக்குரிய அந்த பொருளுடன் அவருடைய அவருடைய பொருளை அவர் கலந்தார். ஐவன் மீண்டும் பிஹைசு இந்த விதத்தில் லா யதமையசு அந்த அமானிதம் கொடுத்தவர் அறிய மாட்டாரே, பிரித்தறிய மாட்டாரே, அந்த விதத்தில் அமானிதத்திற்குரிய அமானியத்தை ஒப்படைத்தவருக்குரிய அந்த பொருளோடு அவருடைய பொருளை அவர் கலந்தார். அமானிதம் வாங்கியவர் கலந்தால், அவு இஸ்தஅமலஹா அல்லது அந்த பொருளை அவர் உபயோகிக்கிறார். அமானிதம் அமானித பொருளை அமானிதத்தை வாங்கியவர். அவு அஹ்ரஜஹா அல்லது அந்த அமானித பொருளை வெளியாக்கினார். மினல் ஹரிசி பாதுகாக்கப்படக்கூடிய அந்த பாதுகாப்புடைய அந்த வளையத்திலிருந்து சொல்லுவாங்க இல்லையா, பாதுகாப்பு வளையம். பெரிய பெரிய பிரதமர்கள் மந்திரிகள் வந்தால் பாதுகாப்பு வளையம், அது மாதிரி பாதுகாப்பு பெட்டகம் இங்கே தங்கமாக இருந்தால் அந்த பாதுகாக்கப்படக்கூடிய அந்த பெட்டகத்திலிருந்து பாதுகாக்கப்படக்கூடிய அந்த அந்த வஸ்து அந்த அந்த கருவியிலிருந்து அந்த பாதுகா அமானித வஸ்துவை வெளியாக்கினார். லியன்தஃபிஅ பிஹா அந்த பாதுகா அந்த அமானித வஸ்துவை கொண்டு அவர் பலன் அடைவதற்காக. பலம் என்தஃபி ஆனால் படை பலன் அடையலை. அவ் ஹஃபிலஹா அல்லது அந்த அமானித பொருளை அவர் பாதுகாத்தார். ஃபி தூனி ஹிர்சிஹா அந்த அமானித பொருளை பாதுகாக்கக்கூடிய அந்த இடம் அல்லாத அல்லது அந்த முறை அல்லாத முறையிலே அவர் அந்த அமானித பொருளை பாதுகாத்தார். இது ஒரு சூரத். ஏன்னா இதெல்லாம் இன்னும் ஷர்த்தியத்து தான், ஷர்த்தியத்தான ஜும்லா தான். ஃபைன் அஹர்லேருந்து மசாயில் வருது. ஒன்று அவு தஅஹு இந்த கைரிஹி ரெண்டு, இது வர மூணு அவு ஹலதஹா பிமாலின் லஹு மூணு, நாலு அவு லில் மூதிஇ ஐதன் பிஹைஸு லா யதமய்யஸு நாலு, அஞ்சு அவு இஸ்தஅமலஹா அஞ்சு, ஆறு அவு அஹ்ரஜஹா மினல் ஹிர்ஸி லியன்தஃபிஅ பிஹா ஃபலம் யன்தஃபி ஆறு, ஏழு அவு ஹஃபிலஹா ஃபீ தூனி ஹிர்ஸிஹா ஏழு, எட்டு அவு கால லஹுல் மாலிக்கு எட்டு. இப்போ எட்டு படிக்க போகிறோம். அவு கால லஹுல் மாலிக்கு அமானித பொருளுக்கு உரிய அந்த பொறுப்புதாரி மாலிக் அந்த அமானிதை அமானிதத்தை வாங்கியவரிடத்துல சொன்னார், யஹ்ஃபல்ஹா இந்த அமானித பொருளை நீங்கள் பாதுகாக்க வேண்டும், ஃபீ ஹாதல் ஹிர்ஸி இந்த பாதுகாக்கக்கூடிய இந்த முறையிலே. ஒன்றும் அந்த என்ன செய்யறாரு, அந்த அமானித பொருளுடைய சாவியை கொடுத்துட்டு போறாரு, இதிலே இருக்கட்டும், இது திறக்காதியா அப்படின்னு சொல்லி அந்த முறையில் இவர் பாதுகாக்கல, பாதுகாரு என்று சொன்னார். ஃபவலஅஹா ஆனால் அந்த அமானிதத்தை பெற்றவர் வாங்கியவர் என்ன செஞ்சார், அந்த அமானித பொருளை வைத்தார். ஃபீ தூனி அவர் சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு அம்சம் அல்லாத நிலையிலே அதை ஆக்கினார். சாவி அது பக்கத்திலேயே வச்சுட்டாரு. வஹுவ ஹிர்சுஹா ஐலன் மீண்டும் அந்த அமானித பொருளை அவர் கண்காணித்து கொண்டிருக்கும் நிலையில் வாங்கியவர், வஹுவ அமானித பொருளை வாங்கியவர் பெற்றவர் நிலையில அவர் என்ன செஞ்சார், பொடுபோக்காக அந்த அமானித பொருளை அங்கே வச்சுக்கிட்டாரு. அது உரிய இடத்துல பாதுகாக்கக்கூடிய இடத்துல வைக்கல. லமீனாஹா இந்த மேல சொன்ன எட்டு நிலைகளிலேயும் அந்த அமானிதத்தை வாங்கியவர் தான் அந்த அமானித பொருளுக்கு பொறுப்புதாரியாக ஆகுவாரே தவிர வேறு எவரும் ஆக மாட்டார்கள். அடுத்து வாங்க, ஒலிக்குல்லி மின்ஹுமால் ஃபஸ்கு மதாஷா அமானிதத்தை வைத்தவர் அமானித பொருளத்தை பெற்றவர், முவத்தி முவத்த மூதி மூதா இந்த ரெண்டு பேர்களிலிருந்து ஒவ்வொருவர்களுக்கும் அல் ஃபஸ்கு மதாஷா எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த அமானிதத்தை முறித்தல் இருக்குது, முறித்தல் அவஸ் ஜாயிஸாக ஆகும். ஏன்னா ஏப்பா அமானித பொருள் தந்த பொருளை தந்திருப்பா, பாதுகாத்தது போதும். ஏன்னா அல்லது அமானித பொருளை வாங்கியவர் சொல்றாரு என்னால் பாதுகாக்க முடியாதுங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் கேன்சல் பண்ணுவது இருக்குது. ஃபைன்மா தஹதுஹுமா ஆ மூதி மூதா அமானித பொருளை வாங்கியவர் அமானித பொருளை கொடுத்தவர் ரெண்டு பேர்களில் ஒருவர் மூத்தாகிவிட்டால், அவ் ஜுன்ன ரெண்டு பேர்களில் ஒருவருக்கு பைத்தியம் ஏற்படுத்தப்பட்டால், அவ் ஓமி அலைஹி அவரின் மீது மயக்கம் ஏற்படுத்தப்பட்டால், அப்படின்னா மயக்கம் ஏறி மயக்கமாக ஆனால் அவர் அல்லது பைத்தியக்காரராக ஆனால் அப்படிங்க அப்படிங்கிற லாசிமுடைய அர்த்தத்தை வழங்கணும். இன்ஃபசஹத் அந்த அமானிதம் கேன்சலாக ஆகிவிடும். அந்த அமானிதம் என்பது கேன்சல் ஆக அவரால் பாதுகா அதை அதை பாதுகாக்க முடியாது. அது கொடுத்தவர் அவரியரிடமிருந்து வாங்கிக்கணும், அவங்கள்ட்ட சொந்தக்காரங்கிட்ட சொல்லி அல்ல சொந்தக்காரங்க அது கொடுக்கணும். ரெண்டு நிலைகள் ஏதாவது ஒரு நிலை. வயதுல் மூதி மூதஇ ப எது அமானத்தில் அமானத்தை வாங்கியவருடைய கை இருக்கிற மூதா அந்த கை எது அமானத்தின் அந்த அமானித பொருளை பாதுகாக்கக்கூடிய கையாக இருக்கும், அவர் தான் பாதுகாக்கணும். ஃபல் கவுலு ஃபி அஸ்லில் ஈதாஇ, அமானியத்தை ஒப்படைக்கக்கூடிய அந்த அசல் விஷயத்திலே சொல்லாகிறது. அவு ஃபிர் ரத்தி, அந்த அமா ஃபிர் ரத்தி அந்த அமானித பொருளை திருப்பி கொடுக்கும் விஷயத்திலே உள்ள சொல்லாகிறது. அவி தலிஃபி, அல்லது அமானித பொருள் அழிந்து அழியும் அழிந்த அழிந்த விஷயத்திலே அது அழிஞ்சிருச்சு என்ற விஷயத்திலே சொல்லாகிறது. கவுலுஹு, அமானிதத்தை அந்த மூதாவுடைய சொல், அமானியத்தை வாங்கியவருடைய சொல்லாக இருக்கும். அவர் சத்தியமிட்டு சொல்லணும், அமானிதத்தை கொடுத்த ஒரு இடத்துல அமானித பொருள் அழிஞ்சிருச்சுங்க, அமானித பொருளை ஆஹ் இந்த மாதிரி இடையூறு ஏற்பட்டுச்சுங்க அப்படின்னு சொல்லி ஃபி அஸ்லில் ஈதாய், அமானித பொருளுடைய ஒப்படைக்கப்பட்ட அமானித பொருளுடைய அந்த அசல் சம்பந்தப்பட்ட அசல் பொருளுடைய விஷயத்திலே ஏதாவது டேமேஜ் குறைகிற நிறைகள் உள்ள சொல்லாகிறது அப்படின்னு ஃபி அஸ்லில் ஈதா அர்த்தம். ரத்துக்கு தெரியும் அமானித பொருளை திருப்பி ஒப்படைக்கும் விஷயத்தை, தெளிவும் தெரியும். இவை எல்லாமே அமானித பொருளை வாங்கியவருடைய சொல்லாக இருக்கும். அவர் சத்தியமிட்டு சொல்லணும், அழிஞ்சிருச்சுங்க, தீ பற்றி எரிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய சொல்லாக இருக்கும். கால ஒருவர் சொன்னார், மா அவுதஅதனி மா அவுதஅதனி ஷைஅன், எந்த வஸ்துவை நீங்கள் என்னிடத்திலே அமானிதமாக வைத்தீர்களோ, அவ் ரத்தத்துஹா இலைக்க, எந்த அமானித பொருளை உங்களிடத்திலே நான் ஒப்படைத்தேனோ அது, அவ் தலிஃபத், அந்த அமானித பொருள் அழிந்து விட்டால், ஃபிலா தஃப்ரீத்தின், இவன் வரம்பு மீறி நடப்பது இல்லாமல், இவனுடைய தவறு இல்லாமல் அந்த அமானித பொருள் அழிந்து விட்டால் என்று சொன்னால், சுத்திக பியமீனிஹி, இப்ப அந்த அமானித பொருளை வாங்கியவர் பெற்றவர் இவருடைய மூதா மூதாவுடைய சத்தியத்தை கொண்டு உண்மைப்படுத்தப்படும். அவரை சத்தியம் செய்ய வைக்கணும், உண்மைதான் நீங்க சொல்ற சத்தியம் செய்ய குர்ஆன் மேல அப்படின்னு சொல்லி. வயுஷ்தரது லஃப்துன் மினல் மூதிஇ, அது மாதிரி அமானிதத்தை வைத்தாரே அந்த வைத்தவரிடம் இருந்து உள்ள வார்த்தையை நிபந்தனை இடப்படும், சொல்லை நிபந்தனை இடப்படும். அமானிதத்தை பெற்றவர் அதை வந்து கபூல் செய்யணுங்கிற அதை அதை நிபந்தனை இடப்பட மாட்டார். ஏன்னா அவர் வாங்குறதே கபூல் செய்யறது தான். அதான் சொல்றாரு, இஸ்தௌதஅதுக, நான் உன்னை உன் உன்னை இந்த வஸ்துவை பாதுகாக்கும் விஷயத்திலே, இந்த வஸ்துவை என்ன இந்த வஸ்துவை ஒப்படைக்கும் ஒப்படைக்க தேடுகிறேன் உன்னிடத்துல. இஸ்தௌதஅதுக உன்னிடத்தில், இஸ்தௌதஅதுக உன்னிடத்திலே நான் அமானிதமாக இந்த வஸ்துவை ஒப்படைக்க தேடுகிறேன், ஒப்படைத்து விட்டேன். வஸ்தஹ்ஃபதுக இஸ்தஹ்ஃபதுக உன்னிடத்திலே இந்த வஸ்துவை நான் பாதுகாப்பாக வைத்து விட்டேன் என்று சொல்லுவதைப் போல சொல்லை கொண்டு மூதியிடமிருந்து உள்ள சொல் நிபந்தனையிடப்படும். வலா யுஷ்தரது நிபந்தனையிடப்படாத அல் கப் அல் கபூல் மூதா, அது அமானிதத்தை பெற்றவருடைய அந்த ஆனா ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிற சொல்றது நிபந்தனையிடப்பட மாட்டாது. பல் மாறாக யக்ஃபில் கபது, அவர் அமானித பொருளை வாங்குவதே போதுமாக ஆகும். அவர் அமானிதத்தை பெற்றுவிட்டார் என்பதற்கான அந்த கபூலுடைய அடையாளம் பெறுதல் தான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹுடைய மாபெரும் அருளால் இருநூத்தி ஏன்னா பதினோராவது பாடத்தை நிறைவு செய்து விட்டோம். இனி இருநூத்தி பன்னெண்டாவது பாடத்தை பாபுல் ஆரியா என்ற இந்த பாடத்தை இருநூத்தி பன்னெண்டாவது பாடமாக நாம் பார்க்கவிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.